வந்து வாக்குறுதி வந்து தமிழ்நாடு அரசு கொடுத்தாங்க. என்ன பண்ணிருக்காங்க? நாம என்ன கேட்கிறோம்? செவிலியருடைய கோரிக்கை என்ன? அவங்க கொடுத்த வாக்குறுதி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்ன சொல்லுதுன்னா, காலி பணியிடங்களை நிரப்பிடுக ஒண்ணு. ரெண்டாவது, ஒப்பந்த பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யணும்னு சொல்லிட்டு ரெண்டு. இது ரெண்டுத்தையும் நம்ம சொல்றோம். அவங்க சொன்னதை நம்ம கேட்கிறோம், அதாவது நாத்திலாது நம்ம கேட்கல. அரசாங்கம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொன்னாங்க. சோ அதை நம்ம கேட்கிறோம். கேட்டா அரசாங்கம் என்ன சொல்லுது? மினிமமா நாங்க பண்றோம். என்ன பண்ணிருக்காங்க? கடந்த முறை என்ன பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து பணி நிரந்தரத்தை பண்ணிருக்காங்க. இப்படி வந்து ஒரு கண் துடைப்புக்கு நாங்க வந்து குறைஞ்சபட்சத்தை வந்து நாங்க பண்றோம், குறைஞ்சபட்சம் வந்து உங்களுக்கான கோரிக்கையை வந்து நாங்க கேட்கிறோம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு கோடி மக்கள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா எட்டு கோடி பேர் இருக்காங்க. அந்த மக்கள் தொகைக்கேற்ப இன்னைக்கு செவிலியர்கள் மருத்துவர்கள் இருக்காங்களா கேட்டா ஒரு கேள்விக்குறிதான், ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்குன்றதை நம்ம பார்க்க முடியுது. அப்ப சோ நாம என்ன டிமாண்ட் பண்றோம் அரசாங்கத்துக்கிட்ட? செவிலியர்களுடைய கோரிக்கையை அரசாங்கம் செவிசாய்க்கணும். ஆனா செவிசாய்க்க மாட்டாங்க. நாலு வருஷம் ஆச்சு. இப்ப எலெக்ஷன் வரும்போது இன்னைக்கு வந்து ஏதோ இன்னைக்கு செவிலியர்கள் மட்டும் இன்னைக்கு போராட்டம் நடத்திக்கல, மாணவர்கள் இன்னைக்கு போராட்டம், தொடர்ச்சியான போராட்டத்தை மாணவர்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு புறம் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, ஆசிரியர்கள் ஒரு புறம் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இப்படி தொடர்ச்சியான மக்களுடைய போராட்டம் என்பது இந்த அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. அது.